ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2 வாரத்துக்கு முன்னாடி கத்திரிக்காய் விதை விதைச்சோம். அந்த விதையினுடைய நாற்று தான் இது. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் வேறு ஒரு தொட்டியில் நம்ம மாற்றி நம்ம நடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அந்த வளர்ந்த அந்த கத்திரிக்காய் நாற்றை நடப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கத்திரிக்காய் நாற்று நடுவதற்கான மண் கலவை வந்து நம்ம வந்து சரி, அதாவது ஒரு 30% மண்ணும், அதாவது கார்டன் சாயிலும், கோகோ பெட்டு ஒரு 20%, அதுக்கப்புறம் சாதாரண மண்ணும் போட்டு நல்லா கலந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு வேண்டிய தொட்டி வந்து தயாராக இருக்குது. அது பின்புறம் உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து அது வடிஞ்சு போகும். இப்போ நம்ம வந்து இந்த மண் கலவையை கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து அந்த தொட்டியில் போட்டுக்கலாம். மண் கலவை ரொம்ப முக்கியமானதுங்க. மண் ரொம்ப கெட்டித்தன்மையாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதனால தான் கொக்கோ பெட்டெலாம் நம்ம சேர்க்குறோம். ஸோ இந்த கத்திரிக்காய் செடிக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றும்போது ஊற்றக்கூடாது, தெளித்து தான் விடணும். இல்லைன்னா வேர் வந்து அழுகிடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு கார்டன் சாயிலே போதுமானது. கொஞ்சம் கொக்கோ பெட் சேர்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஈரப்பதம் அந்த மண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து கார்டன் சாயிலு கொக்கோ பெட் எல்லாம் கலந்த ஒரு கலவையை தொட்டியில் போட்டாச்சு. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது இதுதாங்க. அந்த நாற்று 2 வாரங்களுக்கு முன்னாடி போட்ட விதை தாங்க அது. இப்போ இதில் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு ஒரு ஹோல்ஸில் வந்து ஒரு 4-5 நாற்று வந்து நடலாம். ஏன்னா நாலும் வந்து உங்களுக்கு செடி வருமானு தெரியாது, நாலில் ஏதாவது ஒன்று வரும் இல்லைங்களா. அதனால் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ அந்த கத்திரிக்காய் நாற்று எடுத்து நம்ம நடலாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு, பெருசாக வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் தனித்தனியாக எடுத்து நடணும். ஏன்னா இந்த சின்ன தொட்டியில் உங்களுக்கு வந்து ரொம்ப அடர்த்தி ஆகிடுது, வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் அது தனியாக எடுத்து நடுறேன்.
இப்போ இதில் கொஞ்சம் நாற்று எடுத்து ஒரு 4 4 3 அப்படின்ட்டு நட போகிறேன். சில நாற்று நல்ல வித்துள்ளதாக இருக்கும், சிலது கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். அதனால் ஒன்றும் நடாமல் ஒரு குழியில் ஒரு 4 4 நாற்று நட்டோம்னா நமக்கு ஒரு 4 நாற்றில் ஒரு நாற்றாவது நமக்கு கிடைக்கும். பாருங்கள், வேர்கள்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சரி, நம்ம வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய் செடி நம்ம வளர்ந்ததுன்னா நமக்கு தேவையான சில நேரங்களில் இந்த மாதிரி நிறைய கத்திரிக்காய் செடி எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒரு 4 கத்திரிக்காய் தேவையான கத்திரிக்காய் குழம்புக்கோ இல்லை சாம்பாருக்கோ நம்ம வந்து அதை பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால் வீட்லேயே சில காய்கறிகள்லாம் நட்டு நம்ம பயன்படுத்திக்க ரொம்ப நல்லது. ஆர்கானிக் முறையில் நமக்கு வந்து எந்த உரங்களும் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் நமக்கு செடிகள் வளர்த்து அதுலேருந்து காய்கறிகளை நம்ம வந்து சமைக்கும்போது நமக்கு சத்துள்ள காய்கறிகள் நமக்கு கிடைக்கிது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செயலையும் நம்ம இந்த மாதிரி ஈடுபடணுங்க. கொஞ்சம் கொக்கோ பீட்டை கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி, கார்டனில் இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு சுவாசம் கிடைக்கும், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு காய்கறிகளும் கிடைக்கும், பணமும் மிச்சமாகும். இப்போ போட்டாச்சுங்க. ஒரு ஒரு குழியில் ஒரு 4 4 நாற்று வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து அப்படி அப்படியே நட வேண்டியதுதாங்க. ஏற்கனவே நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம நடலாம். இப்போ அதெல்லாம் நட போகிறோம். அது மேலே வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா நட போகிறேன். இப்போது நல்லா குழி தோண்டியிருக்கோம் இல்லைங்களா, அது உள்ளே விட்டு கொஞ்சம் மண்ணை தள்ளிடலாம். அவ்வளோதாங்க. இப்படி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம நட்டுட்டோம்னா ஒரு 10 டேஸ் பொறுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் ஒரு 4 4 நாற்று நட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது.
நமக்கு வேண்டிய காய்கறிகளை நாமே உற்பத்தி செய்துக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மேலோட்டமாக மண்ணை கொஞ்சம் தூவிடலாம்.
எலி நோண்டி மண் தள்ளுது போல.
என்னங்க?
எலி நோண்டி மண்ணு தள்ளுது போல இருக்குன்ற.
மண் தூவியாச்சு.
இல்லை இல்லை, நான் தான் மண் எடுத்து இங்கே வச்சுருந்தேன்.
அப்படியா?
ஆமாம், தொட்டிக்காக தான் இப்போ எடுத்து போட்டாச்சு. கத்திரிக்காய் செடி.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் தெளித்து விடலாங்க.
இல்ல இல்ல, இந்த பக்கம் ஏதோ தள்ளுது, பெருசு செடி இருக்குல்ல,
ஊற்றக்கூடாது, தெளித்து விடணும்.
ஆ ஆ.
அது ஏதோ தள்ளுது.
இல்லைன்னா அந்த வேர்கள் வந்து அழுகிடும்.
செடிங்களையா?
பாருங்கள், சூப்பராக நட்டு இருக்கோம். இதற்கு வேண்டிய தண்ணீரை சும்மா தெளித்தா போதும். ஏன்னா நம்ம கொக்கோ பெட் போட்டுக்கலாம், அதுலேயே உங்களுக்கு ஈரப்பதம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். தண்ணி தெளிச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.